Hello friends, welcome to twenty five life Tamil. இன்றைக்கி வீடியோவில் வந்து சம்மர் சீசன் ஆரம்பிச்சிருச்சு. கண்டிப்பாக ஏசி வச்சுருக்கிற எல்லார் வீட்லேயுமே ஏசி யூசேஜும் அதிகமாக இருக்கும். அதே சமயம் கரண்ட் பில்லும் அதுக்கு ஈக்குவலாக இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். இந்த வீடியோவில் சின்ன சின்ன டிப்ஸ் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். எப்படி ஏசி கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறது, அதை மெயின்டைன் பண்ணுறது மூலமாக எப்படி இபி பில்லையும் நீங்கள் மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுனால கண்டிப்பாக உங்கள் ஏசி பில் வந்து டுவெண்ட்டி டு தேர்ட்டி பர்சன்ட் வந்து கண்ட்ரோலில் வச்சுக்க முடியும். ஒரு காலத்தில் ஏசி வந்து ரொம்ப லக்ஸரியான ஒரு அப்ளைன்சஸாக இருந்தது, சில வீட்டில் தான் இருக்கும். ஆனால் இப்போ வந்து நெசசரி ஆயிடுச்சு. அதுவும் சிட்டிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முக்கால்வாசி வீட்டில் ஏசி இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஏன்னா இந்த சூடை சமாளிக்கிறதுக்கு அதுதான் ஒரு மெயினான வழி. அப்படி இந்த வீடியோவில் சின்ன சின்ன டிப்ஸ் நான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். நம்ம வந்து கரண்ட் சேவிங், ஏசி கூலிங் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னாலே ஃபர்ஸ்ட் பாயிண்ட் டெம்பரேச்சர் தான். எப்போவுமே ஐடியல் டெம்பரேச்சர் இருக்குங்க. அது வந்து twenty four to twenty six, இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஆறுக்குள்ளே நீங்கள் ஐடியலாக வச்சுக்கோங்க. அதுக்கும் மேலே நீங்கள் வந்து கம்மி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கரண்ட் வந்து அதிகமாக இழுக்கும், இபி பில்லும் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இதை ரெகுலர் பேசிஸில் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இது கம்மியாகும். எப்போவுமே ஏசி வந்து உங்களுக்கு கரெக்டாக அந்த பொசிஷனில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் பெட்ரூமாக இருக்குது, லிவிங் ரூமாக இருக்குது அப்படின்னா எங்கே வந்து ஏசி இருக்குது, இப்போ பெட்டுனா பெட் எங்கே இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஃப்ரீ ஃப்ளோ இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப தூரமாகவோ அந்த மாதிரி இருக்கவே கூடாது. அது ஒரு மெயினான பாயிண்ட்டு. அடுத்து பார்த்திங்கன்னா ரூம் சைஸ். எப்போவுமே பெரிய ரூம்னா அதிக டன் இருக்கிற ஏசி தான் வாங்கணும். அதே மாதிரி சின்ன ரூம்னா சின்ன டன் இருக்கிற ஏசி தான் வாங்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்லணும்னா எழுபத்தஞ்சிலேருந்து நூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்கிற ரூமாக இருந்தால் நீங்கள் வந்து எழுபத்தஞ்சு டன் ஏசி வந்து உங்களுக்கு தாராளமாக போதும். அதே நூறுலேருந்து நூற்றி ஐம்பதாக இருந்தால் ஒரு டன் ஏசி, நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூத்தி இருபத்தஞ்சாக இருந்தால் one point five ton A C, இரநூத்தி இருபத்தஞ்சு டு முந்நூற்றி இருபத்தஞ்சுனா டூ, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். ஏசி வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த ரூம் வந்து இந்த மாதிரி க்ளோஸ்டாக இருந்தால் ரொம்பவே நல்லது. எல்லாமே ஓப்பனாக இருந்தால் கண்டிப்பாக கூலிங் வந்து உங்களுக்கு அப்படியே வந்து அதை அப்படியே ஸ்ப்ளிட் பண்ணி விட்டுரும். உங்களுக்கு வந்து ரூம் உங்களுக்கு நல்ல கூலிங் கிடைக்கவே கிடைக்காது. இப்படி க்ளோஸ்டாகவும் ரூமில் பொருள் கம்மியாகவும் இருக்கணும். தாராளமாக நீங்கள் ஏசி ஓடும் போது ஃபேன் யூஸ் பண்ணிக்கலாம். கம்மியாக ஃபேன் வச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏர் சர்க்குலேஷன் இருக்கும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக ரூம் வந்து உங்களுக்கு கூலாக இருக்கும். அப்படி இருக்கும்போது ஏசி வந்து நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக டெம்பரேச்சரை வந்து அதுக்கும் கீழே போக மாட்டீங்க. முக்கியமாக டோர் வந்து இந்த அளவுக்கு சீல்டாக இருந்தால் போதும். நீங்கள் ரொம்ப வந்து சீல் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இந்த அளவுக்கு க்ளோஸ்டாக இருக்கணும், ஓப்பனாக இருக்கக்கூடாது, அவ்வளோதான். அதே மாதிரி விண்டோஸ், நீங்கள் சப்போஸ் வந்து உங்களுக்கு டைரக்ட் சன்லைட் வர்ற சைடில் ஏசி இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு நல்ல திக்கான கர்டன் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. எப்போவுமே விண்டோஸ் அண்ட் டோர்ஸை க்ளோஸ் பண்ணி வைங்க.
A C முன்னாடியே சொன்ன மாதிரி ஃப்ரீ ஃப்ளோ இருக்கணும். அதே மாதிரி நிறைய பொருள் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. ஏசி இருக்கிற ரூமில் டிவியோ மாடம் அந்த மாதிரி சில அப்ளைன்சஸ்லாம் வந்து இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. நிறைய அப்ளைன்சஸ் இருக்க இருக்க உங்களுக்கு ஹீட் எனர்ஜி அதிகமாக அந்த ரூமில் இருக்கும். அவுட்டோர் யூனிட் பற்றி முக்கியமாக சொல்லணும். அவுட்டோர் யூனிட் தான் அதிகமாக டஸ்ட் படியும். ஸோ அவுட்டோர் யூனிட் க்ளீன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்படி நம்ம ரெகுலராக க்ளீன் பண்ணுறனால என்ன ஆகும்னா உங்களுக்கு அந்த கம்ப்ரஸர்லாம் சூடாகாது. நிறைய இடத்துல வந்து ஏசி வந்து வெடிக்கிறது, தீ பிடிக்கிறது அந்த மாதிரிலாம் ஆகாது. ஸோ க்ளீனிங் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்போவுமே ஃபாஸ்ட் கூலிங்க்கு நீங்கள் போகவே போகாதீங்க. ரொம்ப சூடாக இருக்குது, நீங்கள் வீட்டுக்குள்ளே வரீங்க அப்படின்னா எடுத்த உடனே எயிட்டீன் அப்படின்லாம் வைக்கவே வைக்காதீங்க. ஸோ கம்மியாக கூலானால் தான் நல்லது. அதெல்லாம் தாண்டி நீங்கள் வந்து ஏசியை வந்து ரெகுலராக த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் வந்து சர்வீஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நான் சம்மர் ஆரம்பித்தனால நான் சர்வீஸ்க்கு சொல்லியிருந்தேன், அவங்களும் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் பண்ணுறாங்க. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸ் யூஸ் பண்ணல அப்படின்னா முக்கியமாக நீங்கள் சர்வீஸ் பண்ணியே ஆகணும். ஏன்னா நிறைய டஸ்ட் ஃபார்ம் ஆயிருக்கும். நம்ம ஜென்ரலாக வந்து ஃபில்டர் வந்து நம்மளே ஈஸியாக ரிமூவ் பண்ணி க்ளீன் பண்ணிடலாம். என்னோடய ஃப்யூச்சர் வீடியோஸில் நான் வந்து கண்டிப்பாக நானே எப்படி ஃபில்டர் க்ளீன் பண்ணுவேன்னு உங்களுக்கு காட்டுறேன். பட் ஆனால் உள்ளெல்லாம் வந்து அந்த வயர்லாம் செக் பண்ணுறது, ப்ளஸ் உள்ளே ரொம்ப டீப் க்ளீன் பண்ணுறது கண்டிப்பாக சர்வீஸ்னால தான் முடியும். அது ஒரு ஆத்தரைஸ்டு சர்வீஸ் வந்து கூப்பிட்டு க்ளீன் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் வந்து அவங்க கேஸ் செக் பண்ணுவாங்க. அப்படி செக் பண்ணலன்னா கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ண சொல்லுங்கள். அதோட ஆவரேஜ் லெவல் வந்து மெயின்டைன் பண்ணணும். இந்த மாதிரி விஷயம்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து டுவெண்ட்டி சிக்ஸு செட் பண்ணும் போதே உங்களுக்கு டெம்பரேச்சர் வந்து கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி ரூமும் வந்து சீக்கிரமாக கூலாயிரும். ஸோ நீங்கள் அதிகமாக டெம்பரேச்சரை வந்து நீங்கள் கம்மி பண்ணவே மாட்டீங்க. இந்த மாதிரி பண்ணுறது மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஏசி யூசேஜும் கம்மியாகும், அதே மாதிரி ரூமும் கூலாகும், உங்களுக்கு மணியும் சேவ் பண்ணலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you so much.